அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக நலவுகளை நன்மைகளை செய்யுங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். உண்மையிலேயே பிறருக்காக வாழ்கிறதுங்கிறது ஒரு கலை. பிறருக்காக நாம் நாம் சில தியாகங்களை செய்வதுங்கிறது நமக்கு கிடைத்த பாக்கியம். உபகாரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்றதுக்கே இனிமையான வார்த்தை. மற்றவர்களுக்கு உதவி செஞ்சு அதனுடைய அந்த பயனை முதல்ல பெறுறது நாம தான். நாம யாருக்கு உதவி புரியறோமோ அந்த நொடியே நம்ம உள்ளத்தினுடைய அந்த ஒரு பூரிப்பு, ஒருத்தருடைய தேவையை நிறைவேற்றியதற்கு பின்பு நம் உள்ளம் குதூகலிக்கின்ற அந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை, அளவே கிடையாது. அது மட்டும் இல்லை அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஏதாவது சோதனை நிகழ்ந்தா கூட அதை பற்றி கவலையோ வருத்தமோ நாம என்ன செஞ்சிடக்கூடாது, இதுவும் பண்ணிடக்கூடாது. ஆக அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த மாதிரியான நேரத்துல நமக்கு ஏற்பட்ட அந்த சோதனை, கவலை, அல்லது உடம்பு சரியில்லாமல் போய் நோயினால் சிரமப்படுறோம் அப்படின்னு சொன்னா உடனே யாரையாவது தேடி போய் யாருக்காவது ஏதாவது ஒரு உதவியை செஞ்சிடணும். பசியுடன் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு வயிறார அந்த சாப்பிடுவதற்கு உணவு வாங்கி கொடுத்துடணும். அத அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் சொல்லுவாங்க, நான் எல்லா நன்மையான காரியங்களையும் ஆராய்ச்சி செஞ்சேன், ஆனா பிறருக்கு உணவளிக்கிறதை விட சிறந்த ஒரு அமலை நான் என்ன செய்யல, ஒரு நன்மையான காரியத்தை பார்க்கலன்னு சொல்ற விஷயம் நாம நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியது. ஆக மேன்மைக்குரியவர்களே, வாழ்நாள்ல அதிகமா நற்காரியங்கள் நல் உபகாரங்களை தொடர்ந்து செய்யறதுல நாம நம்மளை ஈடுபடுத்திக்கணும். உபகாரத்துக்கு பிரதிபலன் உபகாரம் தான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல அற்புதமா சொல்லி காட்டுவான். எனவே நம்ம சோதனை நீங்கணும், நம்ம கவலை நீங்கணும், நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய அந்த கவலை எல்லாம் மறைந்து மகிழ்ச்சி கிடைக்கணும்னு சொன்னா நற்காரியங்கள் செய்யணும். அன்பிற்குரியவர்களே, நற்காரியங்கள் இருக்கிறதே அது நறுமணத்தை போல, அதை விற்றாலும் மணக்கும், அதை நாமளே வச்சுக்கிட்டாலும் மணக்கும், அதை வாங்கினாலும் மணக்கும், அது நம்ம பாக்கெட்ல இருந்தாலும் அது மணக்கும். நமக்கு மட்டுமில்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் அது மனத்தை தான் தரும். எனவே நற்காரியங்களின் பட்டியல்ல நாம பார்த்தோம்னா நிறைய இருக்கு. கலிமத்து தையிபா சதகா, நல்ல வார்த்தை பேசுவதும் தர்மம். நல்ல காரியத்தை செய்யறதுக்கு நாம இங்கிருந்து ரொம்ப தூரம் ஓடி போகணுங்கிறது இல்ல, ரொம்ப தூரம் பயணிக்கணுங்கிறது இல்ல. நம்ம இல்லத்துல இருந்தே நாம இது மாதிரியான அமல்களை அற்புதமா செய்யலாம். அன்பிற்குரியவர்களே, வீட்டுல நான் ரூமுக்குள்ள போனேன். என்னுடைய மனைவி கையில மொபைலை வச்சிருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், அந்த மொபைல்ல மில்க் மேன் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப பால்காருக்கு பால் வேணான்னு சொல்ல போறாங்க. இப்ப நான் சொன்னேன், என்னப்பா பால் வேணான்னு சொல்ல போறியா? இல்லைங்க, நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அற்புதமான வார்த்தை, கலிமத்து தொய்யிபா சதக்கா, நல்ல வார்த்தை. வேணாங்கிறது தான். ஆனா இன்னைக்கு வேணான்ற வார்த்தையை கூட பயன்படுத்தாம நாளைக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் அற்புதம், அதுதான் இன்பம். வாழ்க்கையில இப்படி பல நேரங்கள்ல கடிந்து பேச வேண்டிய சூழ்நிலையில மதுரமாக பேசிட்டோம்னு சொன்னா அந்த வாழ்க்கை சுவனத்தை காணும், அந்த வாழ்க்கை இன்பத்தை காணும். எனவே அன்பிற்குரியவர்களே, புன்னகை இருக்குது. தபஸ்ஸமு ஃபி வஜ்ஹி அஹீக சதகா, உன் சகோதரனின் முகத்தை பார்த்து புன்னகை பூப்பதும் தர்மம்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தமிழ்ல அழகா சொல்றாங்க, புன்னகை, அதை எப்போதும் உன் ஆபரணமாக அணிந்து கொள் அப்படின்டுவாங்க. ஆக நாம முகத்தை சிரிச்ச முகத்துல சந்தோஷமான அந்த நிலையை காட்டிக் கொள்வது கூட நாம் நல்ல காரியமாக அறமாக இருக்கிறது. நபியினுடைய முகம் எப்பவுமே புன்னகையாவே தான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சக மனிதர்களோடு கருணையோடு அன்போடு நடந்தோன்னு சொன்னா அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிச்சு நன்மைகளா மாற்றி தந்துருவான் அப்படின்னு. அன்பிற்குரியவர்களே, தாகத்தோடு நாய் இருந்துச்சு. அந்த நாயினுடைய தாகத்தை தீர்த்த அந்த பெண்ணின் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சு சொர்க்கத்துல அந்த பெண்ணை நுழைவித்தான் என்ற ஹதீசுகளை நாம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். பாவியாக இருந்த அந்த பெண் ஆக மட்டகரமான நஜீஸ்ன்னு சொல்லக்கூடிய நாய்க்கு நீர் உண நீர் கொடுத்ததின் காரணமாக சுவனத்தில் நுழைந்த வரலாறு மனித குலத்திற்கே கிடைத்த மாபெரும் பொக்கிஷம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக நம்ம வீட்டுல நம்ம உறவுகளுக்கு மத்தியில நாம அவர்களுக்கு உணவு சமைத்து கொடுப்பது, நம் தன் கணவரின் பெற்றோரை கவனித்துக் கொள்வதுங்கிறதெல்லாம் அது மிகப்பெரிய அற்புதமாக ஆகிறோம். அதிசயத்தில் அசந்து போகிற மருமகள்களாக உங்களை காட்சி தரும். ஆஹ் அதிசயமே அசைந்து போகும் மருமகன்களாக மாமனாரை கரு கவனிக்கின்ற மருமகன்கள் காணப்படுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. அன்பிற்குரியவர்களே, மனிதர்கள் எல்லாருமே தவறு செய்யறவங்க தான். ஆஹ் குல்லுபனி ஆதம ஹத்தாஉன் ஹைருல் ஹத்தாஇ அத்தவ்வாபூன் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக மனிதன் எல்லாமே தவறு செய்யறவன் தான். அந்த தவறை நினைத்து அல்லாஹுவிடத்திலே மன்னிப்பு கேட்பவன் தான் அல்லாஹுவிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறான். அல்லாஹுவிடத்திலேயே மனுஷன் தவறு செஞ்சுட்டு தௌபா செய்யும் போது சிறந்தவனாகிறான் என்று சொன்னால், இந்த உலகத்தில நம்ம சக மனிதர்களுக்கு மத்தியில தவறு செஞ்சிடறோம், ஆஹ் பிடிக்காத சூழ்நிலை ஏற்பட்டுருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மன்னிப்பு கேட்கும் போது அந்த உலக வாழ்வு, அந்த கொடுக்கல் வாங்கல், அந்த பழக்க வழக்கமெல்லாம் சுவனமாக காட்சியளிக்கும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆக அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமா நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. எல்லா விஷயத்திலையுமே வாழ்க்கை ஒரு கலை, அதை நீ அற்புதமாக வாழுன்னு வழிகாட்டினவங்க தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். பிறந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்தஹை மக்கால வந்தாங்க. வந்து சொன்னாங்க, இன்னைக்கு எல்லோருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்படும்னு சொன்னாங்கன்னு சொன்னா என்ன மனிதருள் மாணிக்கமாக முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்திருக்கிறாங்க. எனவே அவர்களை போல நாமும் மன்னிக்கை மன மன்னிக்கும் மனப்பான்மை உள்ளவர்களாக இருக்கணும். மனைவி ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டா பொறுத்து கொள்ள வேண்டும். அவளிடத்திலே ஆஹ் நூறு குறைகள் இருந்தாலும் நூத்தி ஒன்னாவதாக குழந்தை செல்வம் அவள் மூலம் கிடைத்ததே என்று திருப்தி கொள்ள வேண்டும். நம்மை எப்பொழுதும் அவள் விட்டு கொடுப்பது இல்லதையே என்று சொல்லி அவளை பொருந்திக் கொள்ள வேண்டும். ஆக இப்படித்தான் மனைவியும் கணவனை அனுசரித்து போனால் அந்த குடும்பம் சுபிட்சமாகிவிடும், அந்த வாழ்க்கை சொர்க்கமாகிவிடும். ஆக அன்பிற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய நல்ல அறங்கள் நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹுவும் தன் குர்ஆனிலே வலிக்குல்லின் தரஜாத்தும் மிம்மா ஆமிலு வலியுவஃபியஹும் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவான். ஒவ்வொரு அமலுக்குமே ஒரு தரஜா இருக்கிறது, ஒரு கூலி இருக்கிறது என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஆக நாம் நம் வாழ்க்கையிலே அழகாக்கி நல்ல விஷயங்களை, நல்ல அமல்களை, நல்ல பேச்சுக்களை பேசி செய்து நாம் சுபிட்சமான வாழ்வு வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.